என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம். அதிசார குரு பெயர்ச்சி பலன் இப்படி பார்ப்போம். சென்ற வீடியோவில் வந்து மேசம் முதல் கடகம் வரைக்கும் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். சிம்மத்திலேருந்து தொடங்குவோம். நாலு ராசிக்கு தான் பார்க்க முடியும். இந்த இதில் எல்லா ராசிக்கும் சொல்ல முடியுமான்னு பார்க்குறேன். இல்லாட்டி அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதாவது சென்ற வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும் எப்போ குரு பெயர்ச்சி ஆகுது, இருந்தாலும் சொல்லிக்கலாம். அது ஒரு முந்நூறு வேணும்ல. அதாவது ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு அதிசாரமாக குரு பெயர்ச்சி ஆகிறது. சரி, அது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது நாள். அடுத்து வக்ரகதியாகி குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கடகத்தில் இருந்து இந்த நாற்பத்தி ஐம்பது நாள்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தி ஒம்பது நாள். இந்த நாற்பத்தி ஒம்பது நாளைக்கு அப்புறமா மீண்டும் மீனத்துக்கு போவார். அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தஞ்சு நிமிடத்துக்கு மீண்டும் வக்ரகதி பயிற்சி ஆகும். இப்போ இந்த ஐம்பது நாளில் அப்போ இந்த குரு வந்து உச்சம் அடைகிறார் அந்த இடத்துல. அப்போ நல்ல பலனை எல்லாத்துக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போ எந்த மாதிரி பலனை எந்தெந்த ராசிக்கு கொடுப்பார்? சில ராசிக்கு கொஞ்சம் கெடுதல் வரத்தான் செய்யும், அதை பார்ப்போம். நன்மை எவ்வளோ வருது, தீமை எவ்வளோ வருதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த அந்த முதல் வீடியோவில். இதை அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ பார்ப்போம். சிம்மத்துக்கு பார்ப்போம். சிம்மம் அப்படின்னா மகம், பூரம், உத்திர நட்சத்திரம். மகத்தில் வந்து நாலு பாதம் இருக்குது, பூரம் நாலு பாதம், அந்த உத்திரங்கிறது ஒரு பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும், அதாவது புண்ணியாதிபதியும் அவர் தான், அட்டமாதிபதியும் அவர் தான், எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அப்போ அவர் என்னதான் எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அட்டமாதிபதியாக இருந்தாலும் இந்த குரு வந்து சிம்மத்தை சிம்ம ராசிக்காரர்களை கெடுக்க மாட்டார். அப்படி எடுத்துக்குவோம். சரி, இன்னொன்று இப்படி எடுக்கலாம். எட்டாம் இடத்துக்கு அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துல கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படி எடுப்போம். இந்த அடிப்படையில் எட்டாம் இடத்துக்கு அதிபதி போய் கெட்டு போய்விட்டார் அப்படி கூட எடுத்துக்கங்க. இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது குரு எங்கெல்லாம் பார்க்கிறார் அந்த பாவகமெல்லாம் செயல் தொடங்கும். அதோடைய நல்லதாக நடக்கும் அந்தந்த பாவகத்தில். அப்படிங்கும்போது இப்போ சிம்ம லக்கணத்துக்கு அவர் வந்து ஆறாம் பாவகத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். முதல் ஐந்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியே ராசிக்கு நாலாம் பாவகத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவகமாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஒம்போதாவது பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இதில் இந்த நாலாம் பாவகம் அப்படின்னா கல்வி, இந்த நல்ல படிப்பை கொடுப்பார். அது ஐம்பது நாள் அப்படின்னா நல்லா இந்த நேரத்தில் நல்லா படிப்பாங்க குழந்தைகள்லாம். அதே மாதிரி அவங்களுக்கு தாயாருக்கெலாம், இந்த யாருக்கெல்லாம் தாயார் உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பில் இருக்காங்களோ தாயாரெலாம் வந்து இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் உடல் நலம் குணமாகி நன்றாக இருப்பார்கள். சரி, வீடு கட்டலாம், தொடங்கலாம், பணம்லாம் வச்சுருக்குமே, அதை தொடங்குறதுக்கு ஒரு நேரம் வர மாட்டேங்குது, எப்போயாவது பயத்தை தொடங்கிடலாம் அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு ஆவலாக இருப்பாங்க. கண்டிப்பாக வீடு கட்ட தொடங்கிடுவார்கள் இந்த ஐம்பது நாளில். ஐம்பது நாளில் உடனே முடிச்சிருவாள் அப்படின்னா வீடு கட்ட தொடங்கலாம். வீட்டில் வந்து அழகு சார்ந்த பொருள்கள் வாங்கி வைக்கலாம், வாங்கலாம். ஒரு புதுசாக வாகனங்கள், காரு, பைக்கு இதெல்லாம் வாங்கலாம். இந்த மாதிரி யோகம் இருக்குது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்கிறதுக்கு, அழகு சார்ந்த பொருள், வீட்டில் உப உபயோக பொருட்கள், இந்த வீட்டில் உபயோகிக்கிறோம்ல, அது எந்த பொருளாக இருந்தாலும் நம்மளால் வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ வாங்கலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுக்கும். நிரந்தரமான வேலை, இந்த வேலைக்கு நான் அலைய அலைன்னு அலையிறேன், வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். கூடவே எதிரி உருவாகுவான், கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத சாப்பிட வேணாம், கொஞ்சம் மெடிக்கல் செலவு வரும், நோய் நொடி, அதை கவனமாக இருக்கணும். ஆறாம் பாவம் வளர்த்தா வேலையும் கிடைக்கும், எதிரியும் வருவான், நோயும் வரும். ரொண ரோக சத்ருஸ்தானம் அப்படி பார்க்கணும். அந்த அடிப்படையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த சாப்பாடு விஷயம், இந்த வண்டி வாசியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எவனாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம நாட்டில் வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதான். நம்ம போய் உள்ளே போந்தோம்னா நம்ம மேலே வம்பு வழக்கு நம்ம மேலே வந்துடும். எட்டு ஆறு அப்படின்னா வம்பு வழக்கு, இந்த நோய், இந்த மாதிரிலாம் சில சங்கடங்கள் வரக்கூடிய பாவகங்கள். அப்போ நம்ம கரெக்டாக பார்த்து இருந்துக்கணும். சரிங்களா? என்னதான் இருந்தாலும் இப்போ சிம்மத்துக்கு அட்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்த குரு பார்க்குறார். அப்போ இந்த சனியோட தாக்கங்கள் கொஞ்சம் கம்மியாகும். அப்போ நல்ல பலன் தான் படுக்கலாம். வெளியூர் வெளிநாடு இந்த போக முடியாமல் இருக்கிறவங்க, இந்த பயணங்கள்லாம் கொஞ்சம் தடங்கள் பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் சரியாயிரும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து நன்மை தான். என்னதான் இருந்தாலும் ஐந்தாம் படத்துக்கு அதிபதி சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய பன்னிரெண்டாம் படம் பயண பயணஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். நல்லா இந்த பன்னிரெண்டாம் பாவகம் அப்படிங்கும்போது என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், இந்த இன்ப சுற்றுலா சுற்றுலா தான் அதில் இன்பம். ஆனால் கஷ்டப்படுறதுக்கு சுற்றுலா போகிறாங்க. இப்போ டூரு போகிறாங்கன்னா கஷ்டப்படுறதுக்கு யாரும் இல்லை, அங்கே இன்பமாக இருக்கிறதுக்கு தான். இந்த மாதிரி பொழுதுபோக்கு காரியங்களுக்கெல்லாம் போவாங்க, ஒரு கோயில் குளத்துக்கெலாம் போவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு வரும். சரிங்களா? அப்போ இந்த அதிசார குரு பெயர்ச்சி நன்மையை செய்யும். சரிங்களா? அடுத்து நம்ம கன்னிக்கு எடுப்போம். கன்னிக்கு வந்து மாரகாதிபதி. கன்னி ராசிக்கு இந்த குரு வந்து மூன்றுக்கும் ஏழுக்கும் அதிபதி. இது நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி. இருந்தாலும் அவர் மாரகாதிபதி தான். அவர் வந்து இப்போ வந்து நமக்கு மாரக மற்றொரு மாரகஸ்தானத்தில் கன்னி குரு வந்து உச்சம் பெறுகிறார். அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு முதல்ல அந்த அது ஒரு கிரகம், அது யார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ குரு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் கன்னிக்கு. ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏழு ஐந்து மூன்று. அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் ஒன்று. இரண்டாவது, ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு வேலையோ இல்லை ஒரு வே ஒரு காரியங்கள் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க காரியங்கள் வெற்றியாகும். புகழ், கீர்த்தி, வெற்றி கண்டிப்பாக கிடைச்சே ஆகும். குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு. ஆனால் இவர் மாரகாதிபதி மற்றொரு மாரகத்தில் இருக்கிறதுனால பணங்காசு நகை வாங்கும் பொழுது கவனம் தேவை. இப்போ பெண்கள் கன்னிராசிக்காரர்கள் இருக்கிறீங்கன்னா குருவுக்கு காரகம் நகை தான். இந்த காலத்தில் இப்போ பணமும் இப்போ நல்லா நகை ஏறிக்கிட்டே போகுது, உச்சம். அது வாரம் நல்லா உச்சமாக ஏறிக்கிட்டு போகுது. உதாரணம் சொல்லணும்னா நகைக்கு காரகன் குரு, அவர் வராத முன்னுக்கே அது டாப்பில் உச்சமாக போய்கிட்டு இருக்கிறார். அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு நகையை போட்டுக்கிட்டு அழகாக அப்படி போகலாம்னு போனோம்னாக்க கவனம் தேவை. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி நகை வைக்கக்கூடிய பெட்டகங்கள், அதாவது ஒரு பாதுகாப்பு அறைகள் எவ்வளோ எவ்வளோ பாது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பூட்டியிருக்கோமா, அது சரியாக லாக் ஆகிருக்கா அப்படின்னா பாதுகாப்பாக இருங்க. யார்கிட்ட நகையை பற்றி சொல்லாதீங்க, ஏன்னா பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளோதான். இதில் கவனமாக இருந்தால் தப்பிச்சுக்கலாம். அப்போ கன்னி ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு நகை இருந்துச்சுன்னா வெளியே ஆடம்பரமாக போட்டு போகாமல் இப்போ கொஞ்சம் கவனமாக இருங்கள். சரிங்களா? இதுலையுமே கவனம் தேவை.
மற்றபடி திருமணம், குழந்தைகள், புகழ், கீர்த்தி இதை அனைத்தும் கிடைக்கும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? கன்னிக்கு அப்போ கன்னிக்கு இதில் வந்து கெடுதல் வருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் வராது. இவ்வளோ நல்லது இருக்குல்ல, கவனம் இருந்தாலும் ஜோதிடர் நல்லது கெட்டது சொல்லக்கூடியதான் ஒரு ஜோதிடர் வேலை. சரிங்களா? நல்லாயிருக்கும். அடுத்து துலா. துலாத்துக்கு துலா ராசிக்கு துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கும் இது இவர் வந்து அசுப குரு, அவர் சுப குரு. சுபக்குரு எங்கிருந்தால் நன்மை செய்வாருங்கிறது விதி. அதை போய் நம்ம போய் அதெல்லாம் மாற்ற வேணாம். எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த குரு வந்து கெடுக்க மாட்டார். இருந்தாலும் குரு வந்து வலிக்காமல் கொள்ளுவார், வேதனை இல்லாமல் கொள்ளுவார் அப்படின்னு எடுக்கலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு அவர் வந்து மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ மூன்றுக்கும் ஆறுக்கும் பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு அவர் பார்க்கக்கூடிய இடம் ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வை, ஆமாம், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது இங்கே மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி பத்தாம் பாவத்தில் தொடர்ந்து கொண்டு ரெண்டு நாலு ஆறு இந்த பாவங்களும் வளர்த்துருக்கு. ரெண்டாம் பாவகம் அப்போ பத்தாம் இடத்துல இருக்கார். வேலை நாள் தொழில் நாள் லாபம் வரும், வருமானம் நல்ல லாபங்கள் வரும், வருமானம் வரும். ஒரு நாற்பது ஐம்பது நாளில் நல்ல வேலை செய்வீங்க, நல்ல தொழில் நாள் வருமானம் வரும். வேலை கிடைக்கலன்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாகனம் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். தாயார் உடல்நலம்லாம் நல்லா சீராக இருக்கும் இந்த காலகட்டத்தில், நல்லா இருக்கும். தொழில் தொடங்கலாம், வேலைக்கு வாய்ப்புகள் இருக்குது, எல்லாம் செய்யலாம். இந்த குருனா இனிப்பு தான், இனிப்பு பண்டங்களை கம்மியாகணும். சர்க்கரை நோய்க்கு அதாவது ஏதாவது அறிகுறி இருந்தால் அதுக்குள்ளே மாத்திரை டேப்லெட் அந்த இதெல்லாம் வந்து முறையாக மருத்துவத்தில் அந்த மருந்து உண்ணுவது, அந்த டாக்டரை போய் பார்க்குறது, இதெல்லாம் போய் பாருங்கள். ஏன்னா அவர் ஆறாம் இடத்துக்கு அதிபதி தான். அவர் மற்ற ஒரு அவர் பத்தாம் இடத்துல தான் இருக்கார் கர்மஸ்தானத்தில். இருந்தாலும் வேலையை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். ஆறுக்கு அதிபதி மூன்றுக்கு அதிபதி, இவர் கொஞ்சம் வேலையை அதையும் செய்வார். அதனால் இந்த துலா ராசிக்காரர்கள் மருத்துவ செலவில் அந்த கொஞ்சம் வரும், அதை கவனமாக இருங்க. மற்றபடி வேலை கிடைக்கும், நல்ல லாபம் வரும், நல்ல வருமானம் வரும், நல்லா ஜாலியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு அவர் எங்கிட்டு போனாலும் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி. அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அவர் சரியாக ஒம்போதாம் இடத்துல இருக்கிறார். இவர் ஒரு புண்ணியாதிபதி போய் பாகிஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி போய் ஒம்போதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். எவ்வளோதான் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல லாபம், நல்ல வருமானம். நீங்கள் ஏதாவது ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை வாங்குவீங்க. உங்களுக்கு தேவையானது குருனா முதல்ல வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். மெயின் அதான். சந்தோஷமாக இருங்க. யாருக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் கருத்தரிக்கலைங்க ஐயா, நாங்களும் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், இந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறோம், நாங்களாம் கோயில் கோயிலாக போயிருக்கிறோம் சொல்கிற பரிகாரமெல்லாம் செஞ்சோம், இன்னும் எங்களுக்கு குழந்தைக்கு ஒன்றும் ஒரு புழு பூச்சி கூட இல்லையே வயிற்றுலன்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல செய்தி வரும். கண்டிப்பாக கருத்தரிக்கும். சரிங்களா? ஏன்னா குரு வந்து வலுவாக இருக்கிறார். உங்கள் ராசியவே பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி உச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் பாவகத்தவே பார்க்கிறார். எப்படி அருமையான டைம், சூப்பர். அதே மாதிரி உங்கள் ராசியவே பார்க்கிறார். உச்ச குரு ஒரு இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். பாக்கியம், தந்தைக்கு வருமானம், அப்பாவுக்கு உடல் நோய் இருந்துச்சுன்னா இப்போ குணமாகும். சின்ன அப்பாவுக்கு சொத்துனால் இப்போ அப்பா சொத்து ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கவே மாட்டேங்குது, விற்றா நல்லா இருக்கும் அப்படின்னா இப்போ நல்ல விலைக்கு போகும், நல்ல பணம் புழங்கும். அப்பாட்ட அப்பாட்ட பணம் பணம்லாம் புழங்கும் போது உங்களுக்கும் கிடைக்கும். எப்படி? ஆகனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அருமையான இது ஒரு யோகம், முதல் தரமான யோகம்னு எடுத்துக்கலாம். நல்ல வருமானம் வரும். சரிங்களா? நீங்கள் நினச்ச காரியங்களை இந்த நேரத்தில் எது வேணாலும் துணிஞ்சு செய்யலாம், நல்லாயிருக்கும். முதல்ல வந்து குழந்தைய கொடுப்பார். அதுக்கு வயசு வேணும். உடனே ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இதுக்கு குழந்தைய கொடுக்கணும்னு கேட்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு ஏங்கி கொண்டு இருக்கிற விருச்சிக ராசி பெண்கள், ஆண்கள், இந்த மாதிரி கல்யாணமானவர்கள், குழந்தை இது வரைக்கும் ஆகலை அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். அதே மாதிரி படிக்கும், இந்த விருச்சிக ராசி குழந்தைகள் படிக்கும். ஏதாவது நோய்பாடு இருந்தால் குணமாகும். இது வந்து நல்ல பலன் இருக்குது. சரிங்களா? அப்போ இன்னும் ஒரு நாலு ராசிக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ எடுத்து அடுத்த அடுத்த வீடியோவை போடுவோம். இதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா? சரி, இப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள்.